நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. முதல்வர் மம்தா பானர்ஜி உதவியை நாடிய நரேந்திர மோடி தொடர் நெருக்கடி காரணமாக அடுத்த தளத்துக்கு ஆதரவை நாடி ஓடினாரு. உண்மையாகவே நம்ம முதல்வர் மம்தா பானர்ஜி உதவியை நாடி இருக்கின்றாரா மோடி? அதற்கு என்ன அவசியம் ஆகி போய்விட்டது? இப்போதைக்கு சந்திரபாபு நாயுடா இருந்தாலும் சரி, நிதிஷ்குமார் அவர்களாக இருந்தாலும் சரி, மோடிக்கு என்ன நெருக்கடி கொடுக்குறாங்க? அதுலேயும் நிதிஷ்குமார் அவர்கள் செய்கின்ற செயலானது பாஜக ரசிக்கவே இல்லையா? அதனால நம்மளை பொறுத்த வரைக்கும் மம்தா பானர்ஜி ஸ்டாலின் அவர்களுடைய உதவியை நாட வேண்டும் என்று மோடி ஆலோசனைப்படி அவங்க இடத்துல உதவியை நாடி இருக்கின்றார்களாம். உதவியை எப்படி நாடி இருக்கின்றார்கள்? பாஜகவுக்கு உதவுவதற்காக முதல்வரும் மம்தா பானர்ஜியும் முன் வருவாங்களா? அவங்கள எதிரியா காட்டி தான் வெற்றியை பெற்றிருக்கின்றார்கள். அப்படி இருக்கும்போது மோடி உதவி கேட்டா உதவுவார்களா? இந்த செய்தி ஒன் இந்தியாவில் வந்திருக்குது, உண்மையா பொய்யா? எல்லாவற்றையும் இந்த வீடியோவில் உடைச்சே பேசி போடலாங்க. அதற்கு முன்பாக உங்ககிட்ட ஒரு வேண்டுகோள். இப்போதான் இந்த விவசாயியுடைய யூடியூப் சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்கிட்டையும் சொல்லுங்க. முதல்ல நிதிஷ்குமார் அவர்கள் பொது மேடையில் பிரதமர் மோடி கிட்ட எப்படி நடந்துக்கிறாருன்னு பாருங்களேன். இதுதான் பாஜகவுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி தரக்கூடிய விஷயமா இருக்குது. உங்கள் எல்லாருக்கும் தெரியும், பிரதமர் என்றாலே அவருக்கு ஒரு தனி மரபு புரோட்டோகால் இருக்குது. அதைப்படி தான் ஒரு மாநிலத்து முதலமைச்சராக இருந்தாலும் அமைச்சர்களாக இருந்தாலும் மத்திய அமைச்சர்களாகவே இருந்தாலும் நடந்து கொள்ள வேண்டும். ஆனால் நிதிஷ்குமார் அவர்களை பொறுத்த வரைக்கும் என்ன பண்ணுறாரு? மோடி அவருடைய கையை பொது மேடையில் அப்படியே பிடிக்கிறாரு, அப்படியே இழுக்கிறாரு, அந்த கை விரல்களை பார்க்குறாரு. உடனடியாக மோடி அவர்கள் அந்த கையை இழுத்துக்கிறாரு. இந்த கையை நிதிஷ்குமார் அவர்கள் பிடிக்கின்ற பொழுது மோடி அவருடைய முகத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், மோடி அவருடைய முகமானது அப்படியே இறுகி போயிருக்கும். பொதுத்தளத்தில் யாரா இருந்தாலும் அவசியம் இல்லாமல் ஒருத்தருடைய கையை பிடிச்சா எப்படி இருக்கும்? ஒரு நாட்டினுடைய பிரதமர் அவர் எந்த விஷயத்துக்காக வந்திருக்கிறாரு, எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். அதாவது நிதிஷ்குமார் ஆதரவில் தான் வந்து பார்த்தீங்கன்னா பாஜக ஆட்சி இன்னைக்கு நடக்குது, இல்லைன்னு சொல்லல. அதற்காக பொதுத்தளத்தில் இப்படி கை பிடிச்சி இழுக்கலாமா? அதற்கு பிறகு தன்னுடைய கையும் பார்க்குறாரு நிதிஷ்குமார் அவர்கள். எதுக்கு இப்படி பார்க்குறாரு அப்படின்னு அங்கே இருக்கிறவங்க கேட்கும் பொழுது, நம்ம மோடி அவர்கள் ஓட்டு போட்ட மையானது இன்னும் இருக்கா இல்லையா என்று பரிசோதிக்கிறாராம் நம்ம நிதிஷ்குமார் அவர்கள். ஆனால் மோடி அவர்கள் அதை ரசிக்கலன்னு தெரியுது. ஏன்னா நான் ஓட்டு போட்டது மைய அப்படியே இருக்குது, உங்கள் விரல்லையும் இருக்குதான்னு பார்த்தேன் அப்படின்னு சொல்லும்போது மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் ஏதாவது மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்வார் என்று எதிர்பார்த்தாரு. இறுகிய முகத்துடன் அப்படியே அமைதியாக கையை இழுத்துக்கிட்டு இருந்துட்டார். அதுக்கப்புறம் நிதிஷ்குமார் அவர்களும் அமைதியாக கையை வச்சுக்கிட்டார். ஸோ டேய் தம்பி, நீ என் தயவு இல்லைன்னா நீ ஆட்சியே நடக்காது, என்கிட்ட வந்து நீ பெரிய ஆள்னு காட்டிக்காத அப்படின்னு சொல்லிட்டு நிதிஷ்குமார் அவர்கள் பொது மேடைகளை கூட பெரிய எண்ண பாவத்துடன் நடந்து கொள்ளுகின்றார். இது பாஜக ரசிக்கவே இல்லையாம். அதுவும் இல்லாமல் நிதிஷ்குமாராக இருந்தாலும் சரி, சந்திரபாபு நாயுடு அவர்களாக இருந்தாலும் சரி, சபாநாயகர் தேர்தலை ஒட்டி அவங்க வச்ச எல்லா கோரிக்கையும் மோடி அவர்கள் நிராகரித்து விட்டார். ஆனால் அதற்கு பிறகு அவங்க வைக்கின்ற ஒவ்வொரு கோரிக்கையும் மோடி அவர்களால் சுமக்க முடியாத பலுவாகவே இருக்கிறதாம். அதனால் ஜெயலலிதா அவர்கள் வாஜ்பாய்க்கு என்ன செஞ்சாங்களோ அதை நமக்கு செஞ்சிடக்கூடாது அப்படின்னு மோடி அவர்கள் நினைக்கிறார். அன்னைக்கு இருந்த வாஜ்பாய் அவர்களே சொன்னார், ஜெயலலிதா அவர்கள் எங்கள் வீட்டுக்கு வந்தாங்க, நாங்கள் கட்சிக்காரங்க அத்தனை பேரும் ஒன்றா உட்காந்துருந்தோம். ஜெயலலிதா அவர்கள் எங்கள் வீட்டுக்கு வந்து சாப்பிட்டாங்க. அப்போது என்ன சொன்னாங்கன்னு கேட்டிங்கன்னா, திமுக ஆட்சியின் கீழாக நடக்கக்கூடிய வழக்குகளை வேறு மாநிலத்துக்கு மாற்றுங்க, திமுக ஆட்சி நடப்பதனால நியாயமாக நடப்பதற்கான வாய்ப்பு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு கோரிக்கை வச்சாங்க. நாங்கள் ஜெயலலிதாவுடைய வழக்குகளை வேறு மாநிலத்துக்கு மாற்றுறதுக்கு சட்டம் ஒழுங்குன்னா எங்ககிட்டயே இருக்குது, அதனால் அது ஸ்டேட்டுக்கிட்ட இருக்குது, அவங்க போட்ட கேஸு நீதிமன்றம் முடிவெடுத்தால் உங்கள் வழக்கை வேறு ஒரு மாநிலத்துக்கு மாற்றலாம், எங்ககிட்ட வந்து கேட்குறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் விளக்கம் அளித்தோம். ஆனால் ஜெயலலிதா அவர்களை பொறுத்த வரைக்கும் சாப்பிட்டு வெளியே போனாங்க. நேராக ஹோட்டலில் போயிட்டு அரசியல் பூகம்பம் வெடிக்க போகுது அப்படின்னு சொன்னவங்க வாஜ்பாய்க்கு தந்திருக்கின்ற ஆதரவை நான் விலக்கிக் கொள்கின்றேன் அப்படின்னு சொல்லிவிட்டு 13 மாதம் வாஜ்பாய்க்கு ஆதரவு தந்திருந்த ஜெயலலிதா அவர்கள் தன் ஆதரவை வாபஸ் பெற்றதுனால ஒரு ஓட்டில் வாஜ்பாய் அவர்கள் தோத்துட்டார். ஏற்கனவே 13 நாள் வந்து பார்த்தீங்கன்னா 1996ன்னு நினைக்கிறேன், 13 நாள் தான் பதவியில் இருந்தார். ஆனால் நம்பிக்கை வாக்கெடுப்பு எடுப்பதற்கு முன்பாகவே வாஜ்பாய் அவர்கள் தன்னுடைய பதவி ராஜினாமா பண்ணிட்டார். ஆனால் ரெண்டாவது முறை வாக்கெடுப்பு எடுத்து ஒரு ஓட்டு பெரும்பான்மைக்கு கிடைக்கல என்று தெரிந்து தோல்வியடைஞ்ச பிறகு நிறைய உரையாற்றிவிட்டு பார்லிமெண்ட்டில் பிறகு தன்னுடைய பதவியை ராஜினாமா பண்ணார். அப்போ சொன்னார், நான் இந்த 13 மாதம் பிரதமராக இருந்தேன், இந்த 13 மாதமும் நான் வந்து பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியாகவே இல்லை, மிகப்பெரிய அழுத்தத்தில் இருந்தேன். இந்த பதவியை ராஜினாமா பண்ண பிறகு தான் நான் ரொம்பவே ரிலீஃபாக இருக்கிறேன், ரொம்ப மகிழ்ச்சியாகவும் இருக்கிறேன் அப்படின்னு சொன்னார். அந்த அளவுக்கு ஜெயலலிதா அவர்கள் வாஜ்பாய் அவர்களை ஆட்டி படைச்சாங்க. இப்போ சந்திரபாபு நாயுடா இருந்தாலும் சரி, நிதிஷ்குமார் அவர்களாக இருந்தாலும் சரி, மோடி அவர்களை வந்து ரொம்பவே ஆட்டி படைக்கின்றார்களாம். அதாவது வாஜ்பாய் போன்ற ஒரு சூழ்நிலை மோடிக்கு ஏற்படக்கூடாதா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதுக்கு பாஜகவினர் என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, வாஜ்பாயை பொறுத்த வரைக்கும் பிஜேபியில் உயர்ந்த தலைவராக கருதப்பட்டார். இந்திய அளவில் கூட வாஜ்பாய் அவர்களை பொறுத்த வரைக்கும் உயர்ந்த தலைவராக கருதப்படலை. இரண்டாவது, பாஜகவை தாண்டி வாஜ்பாய் அவர்கள் மற்ற கட்சியில் இருக்கிறவங்கள நேசித்தாங்க. அதாவது ராங் பார்ட்டியில் ரைட் மேன் இருக்கிறாரு அப்படின்னு கூட சொன்னாங்க. ஆனால் அவர் மோடி அளவுக்கு உலக அளவுக்கு ஃபேமஸாக இருக்கக்கூடிய தலைவர் கிடையாது. அதையும் தாண்டி இந்திய மக்களாலும் உலக மக்களாலும் அதிகப்படியாக நேசிக்கக்கூடிய ஒரு தலைவராக மோடி இருக்கின்றார். இன்னைக்கும் அதிக பிரபல்யமாக, அதிக செல்வாக்கு கொண்ட, அதிக மக்களால் ஈர்ப்பு கொண்ட ஒரே தலைவர் நரேந்திர மோடி அவர்கள் தான். மூன்றாவது முறை வெற்றி பெற்ற பிறகு இன்னும் அந்த செல்வாக்கு கூடியிருக்கு.
இன்னைக்கு உலக தலைவர்கள் அத்தனை பேரும் மோடியை மையப்படுத்தி தான் இந்த சர்வதேச அரசியல் சுழல்கிறது அப்படின்றத சிம்பாலிக்காக காட்டினாங்க. நீங்கள் ஏற்கனவே வச்ச புகைப்படத்தை பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கலாம். மோடி அவர்கள் பொறுத்த வரைக்கும் சென்டராக இருப்பார். இந்த ஓரம் உலக நாட்டு தலைவர்கள், அந்த ஓரம் உலக நாட்டு தலைவர்கள், நடுப்புற வந்து பார்த்தீங்கன்னா மோடி இருக்கின்றார். இதுலேருந்து என்ன தெரிகிறது? மோடி மிகப்பெரிய தலைவர், அவரை மையப்படுத்தி தான் இன்னைக்கு உலகம் சுழலப் போகுது அப்படின்னு எடுத்துக்கலாம். இரண்டாவது, இந்தியாவை மையப்படுத்தி தான் இனி உலக நாடுகள் வர்த்தகமே செய்ய முடியும். ஏன்னா 147 கோடி பேர் இருக்கிறாங்க இந்தியாவில். உலகத்திலேயே பெரிய மார்க்கெட்டு இந்தியா தான். அதனால் உலகத்தில் எந்தெந்த நாடுலாம் இருக்குதோ, என்னென்ன உற்பத்தி பண்ணுதோ அத்தனையும் இந்தியாவில் கொண்டு போய் கொட்டலாம். அங்கே இருக்கின்ற மக்கள் வாங்கி தின்னு போடுவாங்க, வாங்குகின்ற திறனும் இருக்கிறது. அதனால் மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் தாஜா பண்ணால் போதும். அதற்காகவே வந்து பார்த்தீங்கன்னா மோடி சொல்கிறத உலக தலைவர்கள் இன்றைக்கி கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. உண்மையாகவே உலகத்தில் இருக்கிற பொருட்கள்லாம் கொண்டு வந்து கொட்டினா நம்ம இந்தியாவில் இருக்கிறவங்க வாங்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அமெரிக்காவில் வாங்கும் திறனானது $80,000. எவ்வளோ? $80,000 அமெரிக்காவில். உலகத்தில் வேற எந்த மக்களும் அந்த அளவுக்கு அதிகமாக வாங்கலையாம். ஆனால் இந்தியா ஏழ்மையான நாடுன்னு தான் சொல்லுவீங்க. ஆனால் உலக அளவில் நம்ம இந்தியர்களை பொறுத்த வரைக்கும் $30,000 பொருட்கள் வாங்குகின்ற திறன் இருக்குதான். அதனால் அமெரிக்காவுக்கு இணையாக இந்தியர்கள் பொருட்களை வாங்கி குவிக்கின்ற தின்னுகின்ற பழக்கமானது இந்தியர்களுக்கு இருக்கிறது. அதனால தான் $30,000 அளவுக்கு செலவழிக்கிறாங்களாம் இந்தியர்கள். அதனால் இந்தியாவில் எந்த பொருளை கொண்டு போய் கொட்டினாலும் அதிகமாக விற்பனையாகும். அதற்காக மோடியை தாஜா பண்ணணும். அந்த அளவில் கூட இன்னைக்கு உலகத்தை தன் பிடியின் கையில் வைத்திருக்கக்கூடியவர் நம்ம நரேந்திர மோடி அவர்கள். அதனால் வாஜ்பாய் அவர்களுக்கு ஜெயலலிதாவால் நடந்த விஷயம் நமக்கு நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாராம். அதுலேயும் நம்ம நிதிஷ்குமாரும் சந்திரபாபு நாயுடு அவர்களையும் நம்மளால் நம்ப முடியாது. அதோட நம்ம ஸ்டாலின் ஐயாவாக இருந்தாலும் சரி, மம்தா பானர்ஜியாக இருந்தாலும் சரி, பல தருணங்களில் வந்து பார்த்தீங்கன்னா பாஜகவுக்கு உதவி இருக்கின்றார்களாம் ஆபத்து தருணத்தில். அதனால் இந்த முறை உதவியை கேட்பது தப்பு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு பாஜக நினைக்குதான். இப்போ என்ன அவசியம் ஏற்பட்டு போச்சு அப்படின்னு சொல்லும்போது, இந்த நாடாளுமன்ற தேர்தல் நடந்து முடிந்த பிறகு 5 மாநில தேர்தலானது நடைபெறப்போகுது. இந்த 5 மாநில தேர்தலில் ஒருவேளை பாஜக தோல்வியடைந்தால், குறிப்பாக மகாராஷ்டிராவில் இந்தியா கூட்டணி வெற்றி பெற்று என்டிஏ கூட்டணியானது தோல்வி அடைந்தால் மீண்டும் சரத்பவாரும் அஜித் பவாரும் ஒன்றாயிடுவாங்க. பிறகு ஏக்நாத் ஷிண்டேவும் உத்தவ் தாக்கரே அவர்களும் ஒன்றாயிடுவாங்க. அதற்கு பிறகு இந்த ஆட்சிக்கான பெரும்பான்மை டமால். ஆகையினால் நம்மளை பொறுத்த வரைக்கும் ஸ்டாலின் ஐயா அவருடைய உதவியை நாடுவது சரியாக இருக்கும் என்று மோடி அவர்கள் நினைக்கிறாராம். அதனால தான் மம்தா பானர்ஜி வைத்திருக்கின்ற எம்பியும் ஸ்டாலின் அவர்கள் ஐயா வைத்திருக்கின்ற 21 எம்பியும் பாஜகவுக்கு ஆதரவளிக்க வேண்டும் என்ற தூதானது அனுப்பப்பட்டிருக்குது. ஏற்கனவே 2 கட்ட பேச்சுவார்த்தையானது முடிந்திருப்பதாக வேற சொல்றாங்க. ஆனால் ஸ்டாலின் ஐயா ஒத்துக்குவாரா? ஏன்னா பிஜேபியை வில்லனா காட்டி, மோடி அவர்களை சர்வாதிகாரியாக காட்டி, தமிழ்நாட்டில் உங்களுக்கு இடமே கிடையாது என்று சொல்லித்தான் குறிப்பாக மோடி எதிர்ப்பில் தான் வெற்றி பெற்றிருக்கின்றார்கள் திமுக காரங்க. ஆனால் அவங்க பாஜகவுக்கு ஆதரவளிப்பாங்களா அப்படின்னு சொல்லும் பொழுது திமுகவுக்கு இரண்டு பெரிய வாக்குறுதி மக்கள்கிட்ட கொடுத்துட்டு சிக்கி தவித்து கொண்டு இருக்கிறது. அந்த சிக்கலில் இருந்து திமுக வெளிவர வேண்டும். அதுக்கு மோடி ஆதரவு இருந்தால் அந்த ரெண்டு வாக்குறுதியிலும் திமுக ஜெயிச்சிடும். உங்கள் எல்லாருக்கும் தெரியும், வருகிற 24ஆம் தேதி வள்ளுவர் கோட்டத்தில் ஆர்ப்பாட்டத்தையே வச்சிருக்கிறது திமுக. எதுக்கு? நீட்டு வேணாம், ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லிவிட்டு மாணவர் அணி செயலாளர் ஏழு அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பேரணிக்கு வந்து திமுகவினரை அழைத்திருக்கின்றார். ஸோ இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நீட்டு வேண்டாம் என்பதுதான். ஏன்னா நாடாளுமன்ற தேர்தலில் பெரிய வெற்றியை பெற்றாச்சு, சட்டமன்ற தேர்தலில் 200 இடங்களை கைப்பற்ற வேண்டும் என்று இலக்கும் நிர்ணயிச்சாச்சு. ஆனால் திமுகவுக்கு பெரிய வில்லனாக இருப்பது நீட்டு ஒழிப்பு. அந்த வாக்குறுதி கொடுத்துட்டு இன்னைக்கு முழிக்கிறாங்க. இரண்டாவது, பழைய ஓய்வூதிய திட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும். ஏற்கனவே நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க, அரசு ஊழியர்களை பொறுத்த வரைக்கும் பாஜகவை நம்பினாங்களை கண்டி திமுகவை நம்பவே இல்லை. அதனால அரசு ஊழியர்கள் வாக்கானது பிரிந்து போய்விட்டது. இப்படி பழைய ஓய்வூதிய திட்டம், இரண்டாவது நீட்டு, இவை இரண்டும் சக்ஸஸ் பண்ணோம்னா மோடிக்கு ஆதரவளித்துத்தான் ஆக வேண்டும். இது ரெண்டுத்தையும் நீங்கள் எங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா நான் உங்களுக்கு வந்து ஆதரவளிக்கிறேன் அப்படின்னு கண்டிஷனுடன் வந்து பார்த்தீங்கன்னா ஆதரவளிக்கலாம். இப்போது நீட்டை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டுக்கு மட்டும் விலக்கு கொடுப்பாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது மோடியால் முடியும் என்று தான் எல்லாரும் சொல்கிறாங்க. இரண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா பழைய ஓய்வூதிய திட்டத்துக்கு மத்திய அரசாங்கமானது என்ன ஹெல்ப் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லும் பொழுது பழைய ஓய்வூதிய திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு ஓராண்டுக்கு 50,000 கோடி தேவைப்படுகிறதா. இந்த எலெக்ஷன் தருணத்தில் கூட பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமுல்படுத்துகின்றோம் என்று சொல்லிட்டு மாநில அரசாங்கத்துக்கு ஒரு 50,000 கோடி வட்டி இல்லாத கடனோ இல்லை கடனாகவோ கொடுத்தா கூட பழைய ஓய்வூதிய திட்டத்தை நம்ம ஸ்டாலின் ஐயா அவர்கள் நிறைவேற்றி விடுவாராம். அதனால் இந்த ரெண்டு விஷயங்களை அடிப்படையாக வைத்து பாஜகவுக்கு ஆதரவளிக்க வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ மம்தா பானர்ஜி, மம்தா பானர்ஜி மீது ஏகப்பட்ட வழக்கு இருக்குது. அந்த வழக்கெல்லாம் வாபஸ் அப்படின்னு சொன்னாவே போதும், ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்தீங்கன்னா மம்தா பானர்ஜி அவர்கள் ஆதரவை தந்துடுவாங்க. அதுவும் இல்லாமல் ரொம்பவே காத்தடிக்குது. நம்பிக்கை வாக்கெடுப்பின் போது இந்த ரெண்டு பேரும் அவங்க எம்பிக்களை ஏப்பா நீங்கள் பார்லிமெண்ட்டுக்கு போகாதீங்கப்பா அப்படின்னு சொல்லிவிட்டாவோ இல்லை வெளிநடப்பு செஞ்சிட்டாவே போதும், பாஜக இவங்களுக்கானவற்றை செஞ்சு கொடுத்துரும். அதனால் தொடர்ச்சியாக பாஜகவுக்கு ஆதரவளிக்க வேண்டும் என்ற எண்ணம் கூட தேவையில்லை, கூட்டணியில் வரணும் என்ற அவசியம் கூட கிடையாது. அதற்காக தான் ஒரு முறை நம்பிக்கை வாக்கெடுப்பு நடத்திட்டாங்கன்னா அடுத்தது 2 வருஷத்துக்கு நம்பிக்கை வாக்கெடுப்பு கிடையாது. அதற்குள்ளாக மோடியை பொறுத்த வரைக்கும் வேற ஒருத்தருடைய ஆதரவை திரட்டிடுவார். அதற்காக தான் இப்போ பேச்சுவார்த்தையானது நடந்து கொண்டு இருக்கிறது. அதனால் பாஜகவுக்கு வெளியிலிருந்து கூட ஆதரவளித்தால் போதும் என்று தான் நம்ம மோடி அவர்களாம் நினைக்கிறாங்க.
இல்லை மம்தா பானர்ஜி அவர்கள் அமைச்சரவையில் சேர்த்துக்கிட்டாலும் ஓகே தான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாவற்றுக்கும் தயாராக தான் இருக்கிறாங்களாம். ரெண்டு பேர் இடத்துல பேச்சுவார்த்தையும் நடந்து கொண்டு இருக்கிறதாம். ஸோ மோடி ஆட்சியை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு கவுந்துரும் நாளைக்கு கவுந்துரும் அப்படின்னு ஆருடம் சொல்லிக்கொண்டு இருக்கின்றார் நம்முடைய மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள். இந்த ஆட்சியை பொறுத்த வரைக்கும் இன்னும் 6 மாதம் காலம் கூட தாங்காது என்று சொல்லிவிட்டு சுப்பிரமணியம் சாமி அவர்களும் ஆருடம் சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. எந்த விதத்திலும் சரி நம்ம நிதிஷ்குமாரும் சந்திரபாபு நாயுடு அவர்களும் நம்பவே கூடாது அப்படின்னு சுப்பிரமணியம் சாமி அவர்கள் சொல்கிறாரு. இந்த ஆட்சி நிலை பெற வேண்டும் என்றால் மோடி அவர்கள் பிரதமராகவே இருக்கக்கூடாது, அவர் தலைமையை எடுத்துட்டு வேற ஒருத்தரை போடணும் அப்படின்னு கட்சிக்குள்ளேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட புரளிகள் குழப்பங்கள் இருக்கிறது. ஸோ இவற்றுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முடிவு கட்ட வேண்டும் என்றால் எங்களுக்கு நீங்கள் கொடுக்கின்ற ஆதரவையும் தாண்டி வேறு ஆதரவு தளங்கள் இருக்குது என்பதை இன்றைக்கி இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளுக்கு காட்டணும். அப்படி காட்டணும் வச்சுங்களேன், நம்ம இல்லைனா கூட அவங்கிறாங்களா, அப்போ நம்மளே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாவற்றையும் மூடி வச்சுட்டு மோடிக்கு ஆதரவு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடக்கியே வாசிப்பார்களாம். அதற்காக தான் மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் வருமுன் காப்பது சிறந்தது என்று சொல்லிட்டு நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்கள்கிட்டையும் வந்து மம்தா பானர்ஜி அவர்கள்கிட்டையும் வந்து ஆதரவை நாடி இருக்கின்றாராம். அதுலேயும் எச் ராஜா அவர்கள் ஒரு தருணத்தில் பேட்டியளிக்கின்ற போது ஒரு விஷயத்த சொல்லுவார். பாருங்க, 2024 நாங்கள் 11.6% வாக்குகளை பெற்றிருக்கிறோம். ஆனால் மத்திய அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் உறுதியாக ஒரு விஷயத்தை அழுத்தம் திருத்தமாக சொல்லியிருக்குது. என்னத்தை அழுத்தம் திருத்தமாக சொல்லியிருக்குன்னு கேட்டிங்கன்னா, ஊழல் ஒருபோதும் சகித்து கொள்ள மாட்டோம், ஊழல் பேர் வழி மீது பெரிய நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு வேற சொல்லியிருக்கிறாங்க. அதனால் தமிழகத்தில் இருக்கிறவங்க யாரும் தப்பிக்கவே முடியாது, நாங்கள் 2026 ஆட்சி அமைப்போம் அப்படின்னு சொல்லியிருப்பதனால இன்றைக்கி உங்கள் எல்லாருக்கும் தெரியும், போதைப்பொருள் விஷயமா இருந்தாலும் சரி, அதோட பல இடி விஷயங்களாக இருந்தாலும் சரி, திமுக தலைக்கு மேலே கத்தி தொங்கிக்கிட்டே இருக்குது. இந்த போதைப்பொருள் விஷயத்தில் நம்முடைய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பெயரும் அடிபடுகின்ற விஷயமானது தெரியும். ஜாஃபர் சாதிக் அவர்கள் உதயநிதி ஸ்டாலின் இடத்துல நெருக்கமாக நின்ற போட்டோக்கெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். அதனால தான் எச் ராஜா அவர்கள் குறிப்பிட்டார், ஊழல்வாதிகளும் சரி நாட்டுக்கு எதிராக செயல்படுவர்களும் சரி பெரிய நடவடிக்கை பாயும் என்று அரசாங்கம் சொல்லியிருப்பதனால நிச்சயமாக வெற்றி பெறுவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அடுத்தடுத்து தொடர்கதையாக திமுக சிக்கலை தருகின்ற எந்த தருணத்தில் பாஜக ஆதரவு கேட்டால் நிச்சயமாக கொடுப்பாங்க. அதனால் இப்போ இருக்கின்ற கூட்டணி கட்சிகளை பொறுத்த வரைக்கும் நம்பாத தருணமாக இருப்பதனால இவங்க ரெண்டு பேரும் உதவியை நாடி இருப்பதாக சொல்கிறாங்க. இது எந்த அளவுக்கு உண்மையாக போகுது என்பதை நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இது வரைக்கும் பார்த்த நண்பர்களுக்கு நன்றி.